அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் இரண்டு சாட்சிகள், அத்தியாயம் ஒன்பது. மிஸ்டர் ஹார்ட்மேனின் சாட்சி. முதல் வகுப்பு பயணிகளில் கடைசியாய் வந்தவர் ஹார்ட்மேன். இத்தாலியன் மற்றும் பணியாள் ஆகியோருடன் அன்று உணவு எடுத்துக்கொண்டவர். அகல அகலமாக கட்டம் போட்ட கோட்டும் பிங்க் நிற ஷூட்டும் அவர் அணிந்திருந்தார். பளபளக்கும் டை பின் போட்டிருந்த அவர் டைனிங் பெட்டிக்குள் நுழையும் போது வாயில் என்னத்தையோ போட்டு உருட்டி கொண்டிருந்தார். பெரிய சதைப்பற்றான முகம், கலகலப்பான போக்கு. குட் மார்னிங் ஜென்டில்மேன் என்றார். என்னால் என்ன உதவியாகணும்? இந்த கொலை பற்றி நீங்க கேள்விப்பட்டீங்களா ஹார்ட்மேன்? ஆமாம். துரிதமாய் வாயிலிருந்த சுவிங்கம்மை சுழற்றி கொண்டார் அவர். ட்ரெயினில் இருக்கும் அனைத்து பயணிகளையும் சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அதனால எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனையை சமாளிக்க உள்ள ஒரே வழி இதுதான்னு நினைக்கிறேன். தனக்கு முன்னால் இருந்த பாஸ்போர்ட்டை பார்த்து கொண்டார் பாய்ரோ. நீங்க Cyrus Bethman Hardman, United States, நாற்பத்தோரு வயது, டைப்ரைட்டிங் ரிப்பனுக்கான சேல்ஸ்மேன். ஓகே, நான் தான் அது. நீங்க ஸ்டாம்புல்லிருந்து பாரிஸுக்கு பயணமாகிக்கிட்டு இருக்கீங்க. யா, காரணம் பிஸ்னஸ். நீங்க எப்பவுமே முதல் வகுப்பில் தான் பயணம் செய்வீங்களா ஹார்ட்மேன்? ஆமாம் சார், என் பயண செலவுகளை கம்பெனி கொடுத்துடும். சரி, இப்போ நாம் நேற்று ராத்திரி நடந்த சம்பவத்துக்கு வரோம். அமெரிக்கன் ஒப்புக்கொண்டார். அதை பற்றி உங்களால் எங்களுக்கு என்ன தகவல்கள் தர முடியும்? ஒரு தகவலும் தர இயலாத நிலை. ஹோ, துரதிர்ஷ்டம். இருந்தாலும் ஹார்ட்மேன், நேற்று டின்னருக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு கரெக்டாக சொல்லலாமே. முதன் முறையாய் உடனடியாய் பதிலளிக்க முடியாத நிலைக்கு உள்ளானார் அவர். பிறகு சொன்னார், எக்ஸ்கியூஸ் மீ ஜென்டில்மேன், நீங்கள் யார்? முதல்ல இதை எனக்கு விளக்கிடுங்க. இது மிஸ்டர் பவுக், இந்த ட்ரெயினின் டைரக்டர். இந்த ஜென்டில்மேன் தான் பாடியை பரிசோதித்த டாக்டர். நீங்க? நான் ஹெர்குல் பாய்ரோ. இந்த கொலையை துப்பறிய வாகன்லீட் கம்பெனியால் நியமிக்கப்பட்டிருக்கும் துப்பறியும் அதிகாரி. உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன் என்றார் அமெரிக்கன். ஓரிரு நிமிடங்கள் சிந்தனையில் இருந்தார். துல்லியமாய் சொல்லிடணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாத்தையும் என்கிட்ட நீங்க சொல்லிவிடுவதுதான் நல்லது என்றார் பாய்ரோ வறட்சியாய்.
எனக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால் இதுக்குள்ளேயே அதையெல்லாம் உங்களுக்கு முன்னால கொட்டிருப்பேன். ஆனா எனக்கு ஒன்றும் தெரியாது, ஒன்றுமே தெரியாது. ஆனா எனக்கு ஏதாவது தெரிஞ்சாகணும். இதுதான் என்னை வதைக்குது. எனக்கு தெரிஞ்சாகணும். தயவு செய்து விளக்கமா சொல்லுங்க மிஸ்டர் ஹார்ட்மேன். ஹார்ட்மேன் பெருமூச்செறிந்தார். வாயிலிருந்த சுயிங்கமை எடுத்து சிறு பேப்பரில் சுற்றி அதை ஒரு பாக்கெட்டில் போட்டார். இவை நடக்கும்போது அவருடைய முழு குணாதிசயமே ஒரு மாற்றம் கண்டது. விளங்கிக் கொள்ள முடியாத ஓர் ஆசாமியாய் மாறியிருந்தார். ஒரு நிஜ ஆசாமியாய் ஆனார். மூக்கால் பேசிக்கொண்டிருந்த அவருடைய குரலின் போக்கும் மாறியது. அந்த பாஸ்போர்ட் ஒரு போலி என்றார். நான் யார் என்கிற நிஜம் இதோ. தன்னை நோக்கி நீட்டப்பட்ட கார்டை வாங்கி கொண்டார் பாய்ரோ. பவுக்கும் எட்டி பார்த்தார். Mister Cyrus B Hardman, McNeil's detective agency, New York. இப்பெயர் பாய்ரோவுக்கு தெரியும். இது நியூயார்க்கிலுள்ள பிரபலமான மற்றும் திறமை வாய்ந்த ஒரு துப்பறியும் நிறுவனம். இப்ப நாங்க இதனுடைய அர்த்தத்தை கேட்கலாமா மிஸ்டர் ஹார்ட்மேன்? நிச்சயமா. சில குற்றவாளிகளை பின்தொடர்ந்துகிட்டு நான் யூரோப் வந்திருந்தேன். இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்டது கிடையாது. அது பின்தொடர்தல் ஸ்டான்புலில் இருந்தது. என் அதிகாரிக்கு நான் தகவல் அனுப்பி மேற்கொண்டு என்ன செய்யணும்னு கேட்டேன். திரும்பி வான்னாரு அவர். என் நியூயார்க் பகுதிக்கே நான் திரும்பி போயிருப்பேன். அப்ப இது எனக்கு வந்தது. டியர் சார், மெக்னீல் நிறுவனத்தால் நீங்க எனக்கு உதவ நியமிக்கப்பட்டிருக்கீங்க. தயவு செய்து என் அறைக்கு இன்று நாலு மணிக்கு வரவும். இது எஸ் இ ரெச்சர்ட் என்று கையொப்பமாகியிருந்தது. அப்படியா? அவர் சொன்ன நேரத்துக்கு போயிருந்தேன். அவருக்கு வந்திருந்த ஓரிரு கடிதங்களை அவர் எனக்கு காண்பிச்சார். அவர் அலறலில் இருந்தாரா? அப்படி அவர் காட்டிக்கல. ஆனா அவர் அடி வரை உலுக்கப்பட்டிருந்தார். எனக்கு ஒரு தொகையை அவர் பேசினார். அவர் பயணிக்கும் ட்ரெயின்லேயே நானும் பயணிச்சேன். அவரை யாரும் நெருங்கிடாம நான் பார்த்துக்கணும். வெல் ஜென்டில்மேன், நானும் அதே ட்ரெயின்ல பயணிச்சேன். இருந்தாலும் கூட யாரோ அவரை நெருங்கி கவ்விருக்காங்க.
இதுக்கு நான் வெட்கப்படுறேன், வேதனைப்படுறேன். எனக்கு இது ஒரு கரும்புள்ளி. நீங்க எப்படி நடந்துக்கணும் என்பதை போன்ற ஏதாவது குறிப்புகளை அவர் உங்களுக்கு தந்தாரா? தந்தார். எல்லாம் அவர் சொன்னதுதான். அவர் ட்ரெயின்லேயே அவருக்கு அடுத்து வரும்படி நானும் பயணிக்கணும் என்பது அவரோட ஐடியா. ஆனா அடுத்து வரும்படி பயணிக்க முடியல. எனக்கு பெர்த்து பதினாறு தான் கிடைச்சது. இதுக்கே ரொம்ப பிரயத்தனப்பட வேண்டியிருந்தது. கண்டக்டர் அந்த கம்பார்ட்மெண்ட்டை அவனுக்கு வச்சுக்க நினைச்சிருக்கணும். எனக்கு என்னவோ நம்பர் பதினாறு ஒரு சிறந்த இடமா தோணுச்சு. ஸ்டாம்புல் ஸ்லீப்பிங் பெட்டிக்கு முன்னால் டைனிங் பெட்டி மட்டும்தான். பிளாட்பாரத்துக்கு வழி பண்ணி தரும் கதவோ ராத்திரி மூடப்பட்டுவிடும். ஆகவே யாராவது உள்ளே வருவதால் இருந்தா ஒன்று ட்ரெயினின் பின்பக்கத்திலிருந்து வரணும், இல்லைன்னா பிளாட்பாரத்துக்கு வழி பண்ணி தரும் பின்புற கதவு வழியா வரணும். எப்படியானாலும் என் கம்பார்ட்மெண்ட்டை கடந்து தான் போயாகணும். யார் கொலை பண்ண வரலாம் என்னும் அடையாளம் பற்றி உங்களுக்கு எந்த ஐடியாவும் இருக்கலையா? வெல், அவன் எப்படி இருப்பான் என்பது பற்றிய அறிதல் எனக்கு இருந்தது. மிஸ்டர் ரிச்சர்ட் என்னிடம் சொல்லியிருந்தார். என்னது அது? மூன்று ஆடவர்களும் முன்னுக்கு வளைந்து வந்தார்கள். ஹார்ட்மேன் தொடரலானான். ஒரு குள்ள மனிதன், கருப்பு நிறம், பெண் போன்ற குரல். இவ்வளோதான் அந்த முதியவர் என்னிடம் சொன்னவை. முதல் நாள் இரவு நடக்க வாய்ப்பில்லை, ரெண்டாவது அல்லது மூணாவது நாள் தான் நடக்கும்னு சொன்னார் அவர். அவருக்கு என்னவோ தெரிஞ்சிருக்கு என்றார் போப். அவருடைய செக்ரட்டரியிடம் சொல்லியிருப்பதை விடவும் அவருக்கு நிச்சயமா கூடுதல் தகவல்கள் தெரிஞ்சிருக்கு என்றார் பாய்ரோ சிந்தனையாய். அவருடைய எதிரியை பற்றி ஏதாவது அவர் உங்ககிட்ட சொன்னாரா? உதாரணத்துக்கு அவருடைய உயிர் என்ன காரணத்தால மிரட்டப்பட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னாரா? நோ, இதை பொறுத்த மட்டில் அவர் மறைவிலேயே வச்சிட்டார். தன்னை அவன் ஒரு குறி வச்சிட்டானும் அடையாமல் விடமாட்டானும் மட்டும் சொன்னார். ஒரு குள்ள மனிதன், கருப்பு நிறம், பெண் போன்ற குரல், சிந்தனையுடன் சொல்லிக் கொண்டார் பாய்ரோ. பிறகு ஹார்ட்மேன் மீது கூர்மையான பார்வையை பதித்தவர் கேட்டார், அவர் உண்மையில யாருன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? யார சொல்றீங்க? ரிச்சர்ட்.
என்ன சொல்ல வர்றீங்கன்னு விளங்கலையே. ரிச்சர்ட் தான் கெசட்டி, ஆம்ஸ்ட்ராங் குழந்தையை கொன்றவன். நீளமான விசிலடித்தார் ஹார்ட்மேன். இது எனக்கு ஒரு ஆச்சரிய செய்தி என்றார். ம் ம் அவரை என்னால் அடையாளம் காண முடியலையே. அந்த கேஸ் நடந்தபோது நான் மேற்கு திசை நாடுகளுக்கு போயிருந்தேன். அவருடைய போட்டோக்களை செய்தித்தாள்களில் பார்த்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஆனால் ஒரு ப்ரெஸ் போட்டோகிராஃபர் என் தாயாரை ப படம் எடுத்து போட்டாலும் கூட என்னால் அடையாளம் காண முடியாது. அப்படி இருக்கும் அது. அப்படின்னா ஒரு சிலர் கெசட்டியை வெட்டி போட குறி வச்சுக்கிட்டே இருந்திருக்கணும். ஒரு குள்ள மனிதன், கருப்பு நிறம், பெண் போன்ற குரல். இந்த வர்ணிப்புடன் ஒத்து வரும் ஆம்ஸ்ட்ராங் குடும்பத்தினர் யாராவது உங்களுக்கு தெரியுமா? ஹார்ட்மேன் சற்று சிந்தித்தார். இதுக்கு பதில் சொல்வது கடினம். அந்த கேசுடன் தொடர்புள்ள அனைவரும் ஏறத்தாழ இப்ப இல்லை. ஜன்னல் வழியா தன்னைத்தானே தூக்கி எரிஞ்சிக்கிட்ட பொண்ணு ஒருத்தி இருக்கா, நினைவிருக்கட்டும். ஹோ, இது ஒரு நல்ல பாயிண்ட். வெளிநாட்டவன்னு நினைக்கிறேன். அவளுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கலாம். ஆனா ஆம்ஸ்ட்ராங் கேஸை தவிரவும் இன்னும் பல கேஸ்கள் இருக்கு. இதுல மட்டும் நீங்க கவனத்தை பதிக்க முடியாது. இருக்கலாம். ஆனா இக்கொலை ஆம்ஸ்ட்ராங் கேசுடன் தொடர்புள்ள ஒரு கொலைன்னு நாங்க நம்ப காரணங்கள் இருக்கு. ஹார்ட்மேனின் பார்வை விசாரிக்கும் தொனி கொண்டது. பாய்ரோ அதற்கு பதில் தராததால் அவர் தோள்களை குலுக்கிக் கொண்டார். அந்த வர்ணிப்புக்கு இணையாய் வரும்படி ஆம்ஸ்ட்ராங் கேஸில் ஈடுபட்டிருந்த யாரும் என் நினைவுக்கு வரல என்றார் அவர் மெதுவாய். அப்கோர்ஸ் அந்த கேஸ்ல நான் சம்பந்தப்படலை. ஆகவே அதை பற்றி எனக்கு நிறைய தகவல்கள் தெரியாது. வெல், நீங்க சொல்லிக்கிட்டு இருந்ததை தொடருங்க ஹார்ட்மேன். சொல்றதுக்கு என்ன இருக்கு? மதியம் தூங்கினேன். கண்காணிச்சுக்கிட்டே ராத்திரியெல்லாம் உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். முதல் நாள் இரவன்று சந்தேகத்துக்கு இடமின்றி ஒன்றும் நடக்கல. என்னை பொறுத்தவரை நேற்றிரவும் அப்படியே என் கதவை ஒரு கழித்து வச்சுக்கிட்டு கண்காணிச்சுக்கிட்டே இருந்தேன். எந்த அந்நியனும் அப்பக்கம் போகல. இதுல நீங்க நிச்சயமா இருக்கீங்களா ஹார்ட்மேன்? தலை மேல அடிச்சு சத்தியம் பண்றேன், இந்த ட்ரெயின்ல யாரும் வெளியில இருந்து உள்ள வரல. பின்பக்கத்து பெட்டிகள்ல இருந்து ஒருத்தரும் இந்த பெட்டிக்குள்ள வரல. இது சத்தியம்.
உங்க இடத்திலிருந்து உங்களால கண்டக்டரை பார்க்க முடியுமா? நிச்சயமா. சின்ன சேர்ல உட்காருவான் அவன், என் கதவுக்கு பக்கத்துல. வின்காவிசில ட்ரெயின் நின்ற கட்டத்துக்கு அப்புறமா அவர் அந்த இருக்கையிலிருந்து எழுந்து விலகி போனாரா? அதுதானே கடைசியில நின்ன ஸ்டேஷன். எஸ். ஹா, சில அழைப்பு மணிகளுக்கு பதில் தர போனார். ட்ரெயின் நின்னதுக்கு அப்புறம் இது நடந்தது. அப்புறமா என்னை கடந்து அவர் பின்பக்கத்து கோச்சுக்கு போனார். அங்கே ஒரு கால் மணி நேரம் அவர் இருந்திருக்கலாம். ஏதோ ஒரு அழைப்பு மணி இடைவிடாம அடிக்க அதுக்காக அவர் ஓடி வந்தார். எதனால இந்த அவசரம்னு பார்க்க நான் காரிடருக்குள்ளே எட்டி பார்த்தேன். கொஞ்சம் படபடப்பானது எனக்கு. ஆனா எல்லாம் அந்த அமெரிக்கா அம்மா பண்ணினது. எது குறித்தோ அமர்க்களம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. பிறகு அவர் இன்னொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு ஓடினார். யாருக்கோ மினரல் வாட்டர் ஒரு பாட்டில் கொண்டு வந்தார். அப்புறம் கடைசியில இருக்கும் யாருக்கோ படுக்கையை தயார் பண்ண அவர் போகும் வரை அங்கேயே அவரது சீட்டில தான் இருந்தார். காலை ஐந்து மணி வரை அவர் அங்கிருந்து நகரலேன்னு தான் நினைக்கிறேன். தூங்கவே இல்லையா அவர்? அதை என்னால சொல்ல முடியாது. அவர் தூங்கியிருக்கலாம். பாய்ரோ ஆமோதித்தார். டேபிளில் இருந்த தாளை அவரது கைகள் தன்னிச்சையாய் நேர் செய்தன. கொடுக்கப்பட்டிருந்த அலுவலக அட்டையை அவர் மீண்டும் ஒரு முறை கையில் எடுத்தார். தயவு செய்து இதுல உங்க கையொப்பத்தை வைக்க முடியுமா என்றார். செய்தார். உங்களை பற்றி நீங்க தந்துள்ள இந்த தகவலை ஊர்ஜிதப்படுத்த இங்கே யாரும் கிடையாது இல்லையா மிஸ்டர் ஹார்ட்மேன்? இந்த ட்ரெயின்லையா? வெல், இல்லை. மெக்குயின் தரலாம். அவரை எனக்கு நல்லா தெரியும். அவருடைய அப்பாவுடைய ஆபீஸ்ல நியூயார்க்கில் இவரை பார்த்திருக்கேன். அங்கிருந்து பலருக்கு மத்தியில என்னை பார்த்ததை போய் இவர் நினைவு வச்சிருப்பாரான்னு சொல்ல முடியாது. நோ பாய்ரோ, பனி விலகி நியூயார்க்குடன் தொடர்பு கொண்டு தெளிவாக்கி கொள்ளும் வரை நீங்க பொறுத்து தான் இருக்கணும். நான் இங்க ரீல் விடலை. ஓகே வெல் ஜென்டில்மேன், நன்றி. உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி மிஸ்டர் பாய்ரோ. தனது சிகரெட் பாக்கெட்டை இப்பொழுது நீட்டிய பாய்ரோ, ஒருவேளை பைப்பு தானோ என்றார். பைப் கிடையாது. ஒரு சிகரெட்டை எடுத்துக்கொண்டு விலகினார் அவர். மூவரும் ஒருவரை மற்றொருவர் பார்த்து கொண்டார்கள். அவர் சொல்லுவது சரிதான்னு நினைக்கிறீங்களா கேட்டார் கான்ஸ்டன்டைன். எஸ் எஸ், இருந்தாலும் உடனடியா பொய்ன்னு நிரூபிக்கத்தக்க கதை இது. எதையும் நாம கவனத்துல வச்சுக்கணும்.
நமக்கு இவர் ஒரு இன்ட்ரஸ்டிங் சாட்சியம் தந்திருக்கிறார் என்றார் பவுக். எஸ் எஸ் ஒரு குள்ள மனிதன், கருப்பு நிறம், பெண் போன்ற குரல் என்றார் பவுக் சிந்தனையுடன். ட்ரெயினில் இருக்கும் யாருக்கும் பொருந்தாத ஒரு வர்ணனை என்றார் பாய்ரோ.